பின்னி ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு நோட்டு பேனா பென்சில் வாங்கி கொடுக்குறேன். அதோட குறிக்கோள் லட்சியமே அதுதான்.
ஓ ஆ சிவன் கோயில்.
சிவன் கோயில். சந்திர.
ம் வேலம் கூட மாதிரி மூட்டை
எல்லாம் மூணு இவரெல்லாம் பேர்.
இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன் யாரு? அவன் என்னை செய்ய வைக்கலாம் செய்கிறேன்.
சரியாம்மா.
எடுங்க.
கூட சரி பின்னுங்க பார்ப்போம். அக்கா கூட பின்றா.
கூட பின்னி ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு நோட்டு பேனா பென்சில் வாங்கி கொடுக்குறேன். அதோட குறிக்கோள் லட்சியமே அதுதான்.
ஓ ஆ பின்னி கொடுத்து அப்புறம் இதுல இருந்து வார காசு எடுத்து.
போடுங்க, யூடியூப் சேனல்ல போடுங்க. இதுல இருந்து வார எடுத்து வாசு கையேந்தி வந்து நிற்கிறவங்களுக்கு டீ வேணுமா, சாப்பாடு வேணுமா, சேலை வேணுமா, நோட்டு வேணுமா, பென்சில் வேணுமா, எத்தனை பேருக்கு வேணாலும் கொடுக்கறதுக்கு அம்மா ரெடி.
ஆ சரி, நீங்களும் என்ன செய்கிறீங்க
நான் தான் அந்த வேலையும் செய்கிறேன்.
அப்பாவா?
இது கிராஸ் கூட இந்த மாதிரி 10 பேர் ஆள் வச்சு கூட கூடையை போட்டு எத்தனை பிள்ளைகளுக்கு வந்தாலும் நோட்டு பேனா பென்சில் வாங்கி கொடுக்க ரெடி.
ம் ஆ
யார் ஃபோன் நம்பர் குறிச்சுக்கோங்க, யார் வேணா என்னை தேடி வரலாம்.
சரி சரி.
சிவனுக்கு ஒப்படைச்சு செய்கிறேன்.
ஆஹா ஓஹோ
அவன் சொத்து அல்ல அல்ல குறையாத சொத்து இல்லைங்களா? யார் வேணாலும் என்னை தேடி வந்து அம்மா எனக்கு நோட்டு வேணும், பென்சில் வேணும், டீ வேணும், சாப்பாடு வேணும், இன்னும் என்ன வேணும்னு கேட்குறாலும் நான் கொடுக்குறதுக்கு ரெடி.
சரி அம்மா, விளாங்குது. உங்களோட வாழ்த்துக்கள், உங்களோட சேவைக்கு சிறக்கட்டுக்கு.
கண்டிப்பாக. இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன் யார்? அவன் என்னை செய்ய வைக்கிறான் செய்கிறேன். நான் இல்லை, அவன் செய்ய வைக்கிறான்.
நன்றி
யார் சொல்லுவா இல்லை என்று? அதாவது ஒரு ஒன்று மட்டும் கேட்டுப்போங்க. இறைவன் எனக்கு படிப்பு, தொழில், பணம், காசு எல்லாத்தையும் கொடுத்தாலும் அதுக்கு நன்றி சொல்லவே எனக்கு ஆயுசு பத்தாது. ஆனா இனிமே என்ன கேட்கறதுன்ற அச்சமாக இருக்கிறேன்னு ஒரு பக்தன் சொல்றாரு. அதே மாதிரி நான் சொல்றேன், படிப்பு, தொழில், பணங்காசு எல்லாத்தையும் கொடுத்தவன் எனக்கு குழந்தையும் இல்லை, வீடும் இல்லை. அந்த காசெல்லாம் இனிமே உங்களுக்கு சம்பாரிச்சு உங்களை ஒரு பிள்ளை இருந்தா எத்தனை லட்சம் செலவு பண்ணுவேன், அது 1000 பிள்ளைக்கு செய்யறேன்.
ஆ
சாப்பாடா, நோட்டா, பேனாவா, பென்சில்.
வாழ்த்துக்கள் அம்மா. சரி அம்மா, என்ன நான் யூடியூப்பில் போட போகிறேன்.
இது எதுக்கு இப்போ எடுக்கிறீங்க? யூடியூப்ல போட கண்டிப்பா போடுங்க.
ஆமாம்
இன்னைக்கு தான் எனக்கு நேரம் வந்திருக்கு.
சரி சரி
சொல்லுங்க, யார்கிட்ட வேணாலும் சொல்லலாம். எத்தனை நோட்டு எத்தனை பென்சில் வந்து கேட்டாலும் நான் வாங்கி கொடுக்குறேன். ஆனால் 10 காசு என் கையில் இல்லை. நினைக்கும் போதே உருவாக்கவே இருக்கிறான்.
சரி அம்மா,
கவர்மெண்ட்டை விட மீறின சக்தி அவன்கிட்ட இருக்குது.
நல்லா கதைக்கிறீங்க.
நான் நினைக்கிறேன், அவன் உருவாக்குவான். கோடிக்கணக்கில் இருக்கிறவனுக்கு மனம் இல்லை, நீ நினை, நான் உருவாக்குறேன்.
ம்
அப்போ இது எல்லாரும் சொல்ல முடியாது. என்னோட படைப்பே அப்படி. படைப்பு இல்லாமல் யாரும் சொல்ல முடியாது. என் ஃப்ரெண்டு எல்லாரையும் சொல்லுவேன், வேலையில என்னிடத்தில் வாருங்கள், 3 நேரம் சாப்பாடு போட்டு நான் காப்பாத்துறேன்.
ம்
அதுக்குள்ள கருணை இல்லம் கட்டிடுவேன். என் குறிக்கோளே கருணை இல்லம் கட்டணும், முதியோர் இல்லம் கட்டணும்.
ஓ
பக்கபலமான ஆள்கள் யார் இருந்தாலும் எனக்கு ஹெல்ப்புக்கு வரலாம். அவங்க காசு எனக்கு தேவையில்லை, கடனாக கொடுத்தா கட்டி திருப்பி செலுத்திடுவேன்.
சரி அம்மா, வாழ்த்துக்கள், நன்றி அம்மா. என்ன சாமியாரோ, நன்றி அம்மா. பாருங்க கோயிலுண்ட வீதியோ எவ்வளோ பெருசாக இருக்குது. இதுலேயும் இருக்குது பாருங்க பூ மாலை கடை. இங்கெல்லாம் நிறைய கடைகள். அங்கால சந்தை, இங்கால பூ மாலை கடை, இங்கால வண்டில் கடை, பழக்கடை. பாருங்க நெல்லிக்காய், இந்த பெரிய நெல்லிக்காய்.
வீடியோ எடுக்கலாம் ஐயா? வீடியோ எடுக்கலாம் ஐயா? எடுக்கலாமா?
ஒரு கால் கிலோ 40, 30 ரூபா.
40 ரூபா, 30 ரூபா. இங்கே பெரிய நெல்லி பாருங்க.
அரை கிலோ 1/4 கிலோ 40 ரூபா.
கோவிலுக்குரிய நிழல் குடை. இதில் பாருங்க நாவல் பழம். ஆனால் இது என்ன மரவள்ளி கிழங்கா?
முடவாட்டு கால் கிழங்கு.
என்ன பேர்?
முடவாட்டு கால் கிழங்கு.
முடவாத்து கா கிழங்கு.
யூடியூப்ல எடுத்து பாருங்க, அதே சொல்லுவேன்.
என்னத்துக்கு பாவிக்கிறவ கூட? மருந்து தேவைக்கோ?
எப்படி?
மருத்துவ தேவைக்கு பாவிக்கிறவையா?
ஆமாங்க, மூட்டு வலிக்கு சம்மந்தப்பட்ட அத்தனை வியாதிக்கு,
மூட்டு வலிக்கு. மூட்டு வலிக்கு பாவிக்கிற கிழங்கா பாருங்க.
எலும்பு சம்பந்த ஆர்த்தோ சம்பந்தப்பட்ட அத்தனை வியாதியும் அதுக்கு நல்லா
ஆர்த்ரைட்டிஸ், எலும்பு சம்மந்தப்பட்டது. இப்போ தான் கேள்விப்படுறேன் நான்.
எடுத்து போட்டாங்க.
யூடியூப்பில் எடுக்கிறோம், போட போகிறோம். இந்த கோவிலை பற்றி உங்களுக்கு எதுவும் தெரியுமா? கோவிலை பற்றி எதுவும் சொல்ல முடியுமோ? வரலாறு?
புரியல.
கோவில், இந்த கோவில் இருக்குல்ல, தெரியா?
கோயிலை பற்றி நமக்கு
நீங்கள் எந்த ஊர்? இங்கே தானோ?
தேனி.
தேனி. நிறைய பேர் தேனியிலேருந்து வந்திருக்கிறேன் நான்.
ஏ சிலோனா,
ஆமாம். எப்படி கண்டுபிடிச்ச நீங்கள்?
உங்கள் பேச்சே தெரியுது
ஓ, அது என்னது அந்த பேச்சு எல்லாரும் முன்னாடி கண்டுபிடிக்கிறது காரணம் என்ன? எப்படி அந்த பேச்சு உங்களுக்கு பழகினது?
சார். ஒரு நிமிஷம். தமிழ்நாட்டுக்குள்ளே எத்தனை மாவட்டங்கள் இருக்குது?
ஆமாம்.
27 மாவட்டம், 30 மாவட்டம் இருக்குது. 40 மாவட்டம் இருக்குது மொத்தம் தமிழ்நாட்டுக்குள்ளே.
எங்க? இங்கே தமிழ்நாட்டுக்குள்ள.
40 மாவட்டம் இருக்குது. என்ன இந்த 40 மாவட்டத்துலேயுமே என்ன பேசக்கூடிய ஒவ்வொரு பேச்சுமே ஒவ்வொரு ரகமாக இருக்கும்.
ஆஹா.
இப்போ எப்படி சோழனில் ஆரம்பத்துலேருந்து யாழ்ப்பாணத்துலேருந்து எடுத்தீங்கன்னு சொன்னால் வெளியில் போக போக உங்களுக்கு எப்படி பேச்சுகள் மாறி வருதோ, தமிழ் கலந்து வரும், சில சிங்களம் மட்டும் தனியாக வரும், அந்த மாதிரி தனியாக வந்துகிட்டே இருக்கும்.
ம்
ஆனால் தமிழ்நாட்டிலே அதே மாதிரி தான் பேச்சுகள் நடைமுறைகள். திருநெல்வேலி போனால் அது ஒரு பாஷை, திருநெல்வேலி சைடு போனீங்கன்னா அது ஒரு பாஷை, ராம்நாடு டிஸ்ட்ரிக்ட் போனால் அது ஒரு மாவட்டம்.
ம்
இந்த பக்கம் கோவை மாவட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கொங்கு தமிழ், இது ஒரு தமிழ் ஒரு இதாக இருக்கும் எல்லாமே.
ம்.
இப்போ ஒவ்வொரு விஷயத்துலையுமே பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள்
விளங்கு.
தமிழ்லேயும் மெட்ராஸுக்கு போயிட்டு வச்சுக்கோங்க, அதை விட மோசமாக இருக்கும். அது பல்லவருடைய, அதாவது ஆந்திராக்காரருடைய ஆதிக்கத்தில் இருந்தது முதல்ல, பல்லவர் சாம்ராஜ்யத்தோடைய ஆதிக்கத்தில்.
ம்.
அதனால் தெலுங்கு, தமிழ், கன்னடா எல்லாம் சேர்ந்து ஒரு ஒரு உருவாகிற தமிழ் அங்கே இருக்கும்.
கொச்சை தமிழ் வித்தியாசமாக இருக்கு.
பச்சை தமிழ்.
சரி சரி, விளங்குது.
செந்தமிழ் வந்து மதுரை மாவட்டம் ஒன்று, மதுரை மாவட்டம் செந்தமிழ்.
எந்த இடம்? மதுரை மாவட்டம். ஆஹா.
அது என்ன மாவட்டத்துனா ஒரு பேர் அதுக்கு. அந்த காலத்தில்
இப்போ நீங்கள் கதைச்சு கொண்டிருக்கிற வந்து கொங்கு தமிழா?
நான் இல்லை, நான் எப்படி தேனி மாவட்டம், அது ஒரு தமிழ் எங்களுக்கு.
அது ஒரு தமிழ். இந்த இடத்துல கொங்கு தமிழா? திருப்பூர்.
இந்த ஏரியா போய் கொங்கு தமிழ்.
ஆ. பூஜா ஸ்டோர், நாட்டு மருந்து கடை.
அண்ணா இது என்னண்ணா இது?
அது அந்த சாமியார்கள் சவுக்குக்கு சவுக்கு.
சாமி ஆடுறதுக்குரிய சவுக்கு பார்க்கலாமா இருக்கா ஸ்கூல்ல?
பிள்ளைகளுக்கு ஸ்கூலில் பிள்ளைகளுக்கும் இந்த குச்சி தான் தருவாங்க.
ஓ,
அது இல்லைங்க.
இந்த குச்சி சாமியார்.
சாமி ஆடுறதுக்கு சவுக்கு. ஓஹோ, இந்த கோயில் தேவைக்கு வரைக்கும் நம்ம கூடுதலா கோயிலில் நடக்கிறதா?
கோயிலில் சாமி
ஓஹோ, சரி அண்ணா, நன்றி. இந்த மூலிகை கடை இது, மருந்து கடை. நான் இது வந்து கொசம்பு. கோயிலை சுற்றி எல்லா இடமும் நல்ல கடைகள்லாம் இருக்குது. இந்த கோயிலில் கோபுரம் பாருங்க, இங்காலையும் கடைகள்லாம். இதுல ஒருத்தர் சாமியார் மாதிரி இருக்கணும். அருள்மிகு வீரராகவ பெருமாள் திருக்கோவில். துளசி செடி, துளசி இலை வச்சிருக்கணும். கோவிலுக்குள்ளுக்கு வந்துட்டோம். இதுதான் கோவில் என்ற சுற்று வட்டாரம் பாருங்க. இப்படி வெட்ட வழியில இருக்கு, நல்லா இருக்குது. இதுல கொடி கம்பம் இருக்குது பாருங்க. மாயவரன்னு சொல்லித்தான் சொல்றது. இது வந்து ஒரு மேலே வந்து சிவன், முருகன், கண்ணன், கண்ணன்டா கிருஷ்ணர்ன்னு சொன்னால் சமஸ்கிருத சொல். அதில் வந்து கிருஷ்ணர் என்ற சொல்லுக்கு உண்மையான அர்த்தம் வந்து தமிழ் மாயவர் கண்ணன். இந்த கண்ணன் என்ற சொல்லத்தான் வந்து பிறகு வந்த ஆரியர்கள் சமஸ்கிருதத்தில் ஒரு கலந்த உடனே பிராமணர்கள் எல்லாம் அந்த விஷ்ணு, கிருஷ்ணர், ஈசன் சொல்கிற வார்த்தை வர்றதெல்லாம் கூடுதலாக சமஸ்கிருதம். நாங்கள் சொல்கிறது இப்போ வைஷ்ணவத்தை வந்து வைணவம் பண்ணணும், அதான் தமிழ். அப்போ விஷ்ணுவை வந்து அது வந்து மாயவர். எங்கள் இலங்கையிலையும் இப்போ கிருஷ்ணரை வந்து மாயவர்னு சொல்கிறவ, மாயவர் மாயவர் கோவில் அண்டு பழைய காலத்து ஆக்களை கேட்டால் தெரியும். இதில் ஒரு ஆலமரம் இருக்குது பாருங்கோ.
கோயிலுண்ட கோபுரம் பாருங்கோ. மற்றது வந்து தமிழர்கள் கூடுதலாக வசிக்கிற இடத்துல இருக்கிற கோவிலில் தமிழ்லாம் பூசை செய்யணும். அப்போ தான் இந்த கோவிலுக்குரிய சிறப்பும். எங்களுக்கு விளங்காத மொழியில் பூசை செய்து என்ன பிரயோசனம்? கேட்குறாக்களுக்கும் விளங்காது, வந்து பார்க்குறாக்களுக்கும் விளங்காது. இதெல்லாம் கட்டாயம் தமிழர்கள் விளங்கி ஆகணும். இதில் பாருங்கோ, இதில் ஒரு ஆளுட சந்நிதி. ஸ்ரீ என்று வாரதெல்லாம் சமஸ்கிருதம். சுதர்சன மூர்த்தி என்றால் உண்மையில் வர வேணும். ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு சந்நிதி இருக்கு பாருங்க. யோக நரசிம்ம மூர்த்தி, லட்சுமி நரசிம்ம மூர்த்தி. இங்கே பாருங்க, இந்த கோவிலுன்ற கட்டுமானம் அப்படி இருக்குண்டு. மாயவருக்குரிய ஒரு சந்நிதி. இது வந்து கிழக்கு பக்க கோபுரம் பாருங்கோ. இந்த கிழக்கு திசை கோபுரம். துளசி மனை தூய்மை பெற காரியங்கள் வெற்றி பெற துளசி மாலை போடுறதுக்குரிய இடம். ஒரு கற்றூன் இருக்கு பாருங்கோ.
இங்க நம்ம வந்து திரும்பி வந்தோம்ல அந்த வழி.
தீர்த்தக்கணி பாருங்கோ. சிவனுக்குரிய வில்வ மரம் இதுல நிற்குது. மணி இருக்குது பாருங்கோ. இது வந்து கனகவள்ளி தாயார். இங்கால வீரராக பெருமாள்னு சொல்லி வீரராக பெருமாள் தான் மூலஸ்தானம். பூமாதேவி தாயார் நாமம் போட்டாக்கள் நிற்கிறேன் பாருங்கோ. அந்தனர் நாயனார், அந்தனர் நாயனார் பாருங்கோ. இது பின் வீதி. ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு தத்துவங்கள் எழுதி வச்சிருக்கிறேன். அம்மனுக்குரிய சந்நிதி. இது பின் வீதி.
சனீஸ்வரனுக்கு விளக்கிருக்கணும். கோயிலுண்ட வெளியில் இருக்கிற உள்வீதி. புட்டுக்கு மண் சுமந்து பிரம்படிப்பட்ட திருவிளையாடல். இது நாங்கள் பாடப்புத்தகத்தில் படித்திருக்கிறோம். இதெல்லாம் இந்த தூணுகளை பாருங்க, பழைய தூண். இதுலேயும் இருக்கு தூண். கொடிக்கம்பம், நந்தி. பிரம்புல செய்கிற ஃபோட்டோ சும்மா இருக்கும். விளக்கு மாறு பார்க்க வந்து நாங்கள் கை விளக்கு மாறு. இது என்னத்துக்கு? ஆ, தாத்தா பிரம்பில் செய்கிற பொருட்கள் வச்சு விற்கிறார். விளங்கலையம்மா,
எதுக்கு?
எப்படி இந்த இடங்கள் இருக்குது? நல்லா இருக்கோ?
எந்த ஊரு?
எந்த ஊர்? இலங்கை,
மின்னலை சிலோனா?
சிலோன். ஆ, அதான் எப்படி இருக்கு கோவிலை வந்து எடுத்து காட்டுவோம்னு வந்து நாங்கள். நல்லா இருக்கு கடை. நீங்கள் இந்த பிரம்பு பின்னி விற்கிற நீங்களோ? ஓ, கை விளக்கு மாறு. இது என்ன செய்கிறீங்க?
ரோடு கூட்டுற ரோடு கூட்டுவாங்க.
இது இதுவா? ஆ ஆ, விளக்கு மாறு, ரோட்டு கூட்டுற விளக்கு மாறு.
இது
கூட கடை என்ன பேரா? பேம்பூ சூட். அம்மாண்டா கடை. சரியம்மா, போயிட்டு வரோம். இதில் ஒரு பிள்ளையார்ட்ட கோவில் இருக்குது பாருங்க, சன்னதி. இந்த பக்கம் எல்லாம் மருந்து கடைகள். உள்ளி உள்ளி, செத்தல் மிளகாய், ஒரு ஒரு வகையான செத்தல் மிளகாய் இருக்கு. சின்ன உள்ளி, பெரிய உள்ளி. இது நாட்டு பூண்டாம். கோப்பி, கடலை, சீக்காக்காய்.
இதில் ஒரு இரும்புல இருக்கு பாருங்க. வந்தா இரும்பு இருக்கிற இடம். சும்மா இருக்க வந்தேன், ஃபோட்டோ எடுக்க வந்தேன். ஆ சும்மா ஃபோட்டோ எடுக்க வந்தேன். யூடியூப்ல பாருங்க. இது வந்து கொப்பரா காய விட்டுருக்கணும். இங்கே எண்ணெய் கடை, கச்சா எண்ணெய், ஒரு ஒரு எண்ணெய் இருக்குது, தேங்காய் எண்ணெய். இங்கே பாருங்க பழைய காலத்து வீடுகள். இங்கே நிறைய பழைய காலத்து வீடுகள் இருக்கு. இங்கே இந்த பழைய காலத்து வீடுகளுக்குள்ளுக்கே கடைகளை வச்சிருக்கணும். இது பாருங்க மேல் மாடி வீடு. உண்மையிலே ஏதோ ஒரு வித்தியாசமான இடம் தான். அங்காலம் இருக்கிற ஒரு வாசல். பெருமாள் கோயில் வீதியில் நிழற்குடம் அமைத்தல். இந்த கோயிலை சுற்றி இருக்கிற கட்டடங்களை பார்ப்போம், கடைகளையும் பார்ப்போம் அப்படி இருக்குதுண்டு. இந்த இடத்துல கூடுதலான வாசனை திரவியங்கள் விற்கிற கடை. இது பாருங்க, மணமாலை ட்ரஸ்ட், திருப்பூர் செங்குந்தர் சங்கம். ஒரு ஒரு பேர்களை வித்தியாசமா இருக்கு. வாசனை திரவியங்கள் விற்கிற கடை. இலங்கையில
இல்லை, இது புடிச்சிட்டே போயிட்டு இருக்கிறேன்னா இதை நெட்டு பூரா
யூடியூப்ல உங்களோட ஊரை பற்றி எடுக்க வந்தேன் நான்.
ஊரு பேர்.
உங்களோட ஊரை சுற்றி பார்க்க வந்தேன்.
அதுதான் நானும் சொன்னேன், ஏரியாவெல்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்த்து பேப்பரில் ஓடுற மாதிரி சொன்னேங்க.
ம். ஓ, நீங்கள் சொல்லுங்க கொஞ்சம்.
எதுன்னு சொல்லுங்க, அப்புறம் சொல்ல கூப்பிடுமில்ல. அண்ணே அண்ணே எதுன்னு பேசுங்கண்ணே, நம்மளுக்கு பேச தெரியாது.
ஆ சரி, நீங்கள் என்ன செய்கிறீங்க?
நான் கிளாஸ் வேலை செய்யணும். மூட்டை
அப்படின்னா மூட்டை தூக்குறதா? ஒரு நாளைக்கு எத்தனை மூட்டை தூக்குவீங்க?
ஒரு நாளைக்கு வர்றதை பொறுத்தாலும் சொல்ல முடியும், வேற ஒன்றும் இல்லை.
ஓ,
வர ஒரு தடவை தூக்குவோம்.
அந்த அதில் மேல் மாடி வீடு ஒன்று இருக்கு, அதெல்லாம் பழைய காலத்து வீடுகளோ? எத்தனை வருஷம் வரும் அந்த அதில்
ஆமாம், அந்த ஓட்டு வீடு
பெரிய மேலே தட்டு வீடு, அது எவ்வளோ காலத்து வீடு வரும்?
அது 50 வருஷம்
50 வருஷம் இருக்கு.
50 வருஷம். அது யார் இப்போ இங்கே மக்களண்ட வீடுகளோ?
எல்லாம் இருக்கு, குடோனா இருக்குது, அரிசி குடோனா இருக்குது.
இப்போ குடோனா இருக்குது. இதெல்லாம் பழைய காலத்து கட்டிடங்களோ?
இதெல்லாம் பழைய கோயில்
இடிச்சு ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கிறாங்க.
ஆஹா. இந்த கோவிலை பற்றி தெரியுமா உங்களுக்கு? எவ்வளோ காலத்துக்கு கோயில் உண்டு?
கோயில் இடமா? கோயில் இடம் கோயிலா?
கோயில் எத்தனை வருஷம்னு கேட்குறாரு.
கோயில்
கோயில நாங்கள் முன்னாலே எங்களுக்கே நினப்பு இல்லை.
100 வருஷத்துக்கு மேலே.
100 வருஷத்துக்கு முன்னாடி.
அதெல்லாம்
அதெல்லாம் பழைய கோயில், 100 வருஷத்துக்கு மேலே.
ஆ,
பழைய காலத்தில்
பழைய கோயில்.
அதான் இது மேலே இந்த லைன்லேயே நிறையா இருக்குது கடை.
ஆ, அவையில அந்த நகையை வாங்கிட்டு காசு கொடுக்குறாங்களானே
ஏகப்பட்டது இருக்குது.
அதெல்லாம் இது வந்து
அப்போ?
இது அடகு கடை,
அது அடகு கடை. இது வந்து இந்த மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸ்,
ட்ரை ஃப்ரூட்ஸ்,
இந்த ட்ரை ஃப்ரூட்.
முந்திரி திராட்சை இதெல்லாம் இருக்குல்ல,
முந்திரி திராட்சை ஏலக்காய், அப்போ புக்கு பைண்டிங்கு வேறு, அது சில்லறை கடை, அது பூராமே தமிழ்நாடு இது ஒன்று கம்மியாக தான் இருக்குங்க, குறைஞ்சி போச்சு.
ஆ, அப்போ தமிழாக்கள் தான் கடைகள் இது. ம், எல்லாம் குறைஞ்சி போச்சு. வந்து நான் ரங்கினோடனே பார்த்தேன், நிறைய பேர் ஹிந்திக்காரர் எல்லாம் வந்து கதைக்கிறாங்க, கடை வச்சுக்கிறாங்க. நான் நினைச்சேன் இது மாறி போடுதோ இல்லாட்டி ஆக்கள் இல்லையோன்னு நினைச்சேன்.
ஆட்கள்லாம் இருக்காங்க, எல்லாம் அவிய காசு அவிக்கிட்டு இருக்கு, எல்லாம் வாங்கிக்கிட்டேன் ஃபுல்லாக போட்டு இறக்கி செய்கிறாங்க.
ம். ஓ, வாடகைக்கும் நிரந்தரமாகவே வாங்கிட்டோம்.
நிரந்தரம் இருக்குது, வாடகைக்கும் இருக்குது.
ஓ,
அது எழுத்து அப்படியெல்லாம் நிரந்தரம் நேர் எழுத்து அப்படி நான் வாடகையாக வாங்கிட்டேன்.
கவனமாக இருக்கணும்.
இங்கே அப்படித்தான், ராயபுரம் அங்கேயே அப்படித்தான், பூரா சேட்டு தான்.
ஆ,
நிறைய வெளிநாட்டு வெளியாளு நிறைய பூரா இந்திக்காரன் வாங்கிட்டாங்க.
கவனமாக இருங்க. போகிற போக்க பார்த்தா என்ன நடக்குமோ தெரியும்.
ஏன் வர போக்கு பார்த்தா இல்லை நம்ம அவட்டு அங்கே போக வேண்டியதுதான்.
நீங்கள் தான் வேலை செய்ய வேணுமோ தெரியாது.
அதெல்லாம் ஆக்கிரமிச்சுக்குவாங்க, அவங்க ஆக்கிரமிச்சுக்குவாங்க.
ஆ,
அதான் 50 லட்சம் பேர் இருக்காங்க இந்திக்காரங்க வேலையை
இதுக்குலையா?
மொத்தம் தமிழ்நாட்டில்.
தமிழ்நாட்டில் 50 லட்சம் பேர்.
அதுக்கே திருப்பூர்லேயே கிட்டத்தட்ட 3 லட்சம் பேர் இருப்பாங்க.
திருப்பூர்லேயே கிட்டத்தட்ட 2-3 லட்சம் பேர் இருக்காங்க.
ஓ, சரி ஐயா, வாரம் நன்றி. என்ன சொல்லியிருப்பேன் பார்த்தீங்களானே, வட இந்தியாக்காரர் வடக்குலேருந்து வாராக்கள் ஆரியர்கள் கூடுதலாக இங்கே இடத்துக்கு வந்துட்டுனா நாங்களும் உணர்ந்துட்டோம். என்னென்னா நாங்கள் அடி வாங்கி போட்டோம்.
சிவன் கோயில் சந்திர எல்லாம் மூட்டை தூக்குறதா இவரெல்லாம் பேசுறா.
ஆ, சிவன் கோயில். ம், வேலமும் கூட மாதிரி மூட்டை அவர் ஓடுறார்.
என்ன லோன் வர என்ன என்ன வேலை என்ன எல்லாம் சொல்லு.
என்ன பேர் உங்களுக்கு? என்ன பேர் உங்களுக்கு?
பழனிசாமி
தொழில்
தொழில் எப்படி இருக்குது அதெல்லாம்
ஒரு மாதிரி
மாதிரி இருக்கு.
பேசு.
இப்போ நான் இந்த இப்போ ஓய்வோ?
ரெண்டு போ
இப்போ ஓய்வோ?
பேச.
தூக்கணும்.
பயந்துக்குவேன்.
எது என்ன சேனலு?
சாப்பிட்டாச்சோ? சரி வாங்க ஃபோட்டோ எடுப்போம்.
நம்ம எப்படி வேலை தொழில் எப்படி வியாபாரம் எல்லாம்.
உங்களோட பேர் என்ன ஐயா? அண்ணா மேரி முத்து.
ஆரிமுத்து.
நீங்கள் திருப்பூர் தானோ?
இல்லை, நான் வெளியூர்.
அங்கெல்லாம் விவசாயம்
சென்னை.
ஆஹ.
விவசாயம். ஏன் விவசாயத்தை விட்டுட்டு இங்கே வந்தீங்க?
எப்படி
நல்ல வேலையே இல்லை
அது வேலை இல்லாத காரணத்தால தான் வர்றது தான் இங்கே.
சொல்லு.
இல்லைங்களா?
வேலை அங்கே எல்லாம் தமிழ்.
அங்கே நடக்குது, இங்கே வந்துருக்குறீங்க.
Kerala கேரளாக்காரன்
ம். எப்படி இருக்குது உங்களோட ஊர்? எப்படி இருக்குது இந்த ஊர்? எப்படி இருக்குது?
பரவாயில்ல, அந்த வரைக்கும் இது பரவாயில்ல.
ஏன் இப்படி சொல்றீங்க?
என்ன திருப்பூர் பரவாயில்ல.
நீங்கள் எந்த ஊர்?
நாங்கள் இங்கே ஒரு 40 கிலோமீட்டருக்குள்ளே வரோம்.
உள்ளுக்கு.
ம்.
எப்பவுமே சொந்த ஊரை விட்டு கொடுக்க கூடாது.
ஆமாம் ஆமாம்.
வெளியூர்ல போய் வேலை செய்து
தண்ணி பற்றாக்குறைக்கு வந்திருக்கிறார் வேலைக்கு இங்க.
என்னடா வெளியூர்ல போய் வேலை செய்து வெளியூர்காரன் ஒரு நாளைக்கு அடி வாங்கிக்க உங்களோட சொந்த ஊர் அருமை தெரியும்.
ஆமா ஆமா.
விளங்குதா?
இலங்கையா?
ஆமாம். எங்களுக்கு விளங்கி இது உங்களுக்கு விளங்க இல்லை.
இலங்கை
அது லாங்குவேஜ் புரியுது.
நீங்கள் சொல்லுங்க,
விளங்குதா?
எங்க தங்கல், எங்க தங்கி இருக்கிறீங்க?
நீங்கள் ஏதோ ஒன்று சொல்லுங்க,
இந்த கோயிலுக்கு கொஞ்சம் முன்னுக்கு.
சொல்லுங்க, ஏதோ ஒன்று சொல்லுங்க.
ம் ஆமாம், லாட்ஜில்.
லாட்ஜிலையா? இதெல்லாம் auto driver.
Auto driver.
ஆ சொல்லுனே.
அந்த ஆட்டோ அவர் தான்.
இதா இது ஆட்டோவோ?
சொல்லலையா எப்படி வாடகை எப்படி என்ன
ஆட்டோ அதல்ல ஆக்களை ஏற்றி கொண்டு போவினோம்.
அது அது இல்லை, அது மினி டோர்
அது இல்லை, இது அரிசி ஏற்றி போகிறது.
என்னண்டு?
பேக்கர்ஸு அரிசி ஏற்றிட்டு போகுது மினி டோர்.
அரிசி
இது அரிசி ஏற்றி கொண்டு போகிறது. பாருங்க, 3 சில்லு 3 பேர் ஆட்டோன்றவர் நான் மற்ற ஆட்டோ வாக்குமாண்டு இப்படியும் இருக்கு இங்க.
3 பேர். ஆ ஆ
இது என்ன?
மூட்டை ஏற்றி மல்லிகை கடை வியாபாரம் பண்றாரு, சில்லறை வியாபாரம்.
இது வந்து இப்போ ரெடிமேட் உடனே செய்தே வருமா இல்லை நீங்களானோ அதை செய்கிறது?
இல்லை, செய்தே வரும், செய்தே வரும்.
எல்லாம் செஞ்சு வரும்.
செஞ்சு தான் வரும்.
பழைய மாடல், லோ மாடல், 2006 மாடல்.
இப்போ வாரம் இல்லையோ?
இப்போ இல்லை.
இப்போ வரல.
என்ன விலை அது?
அப்போ இப்போயா 75 ரூபா, 75,000.
ம் 75. இதா பரவாயில்ல, நல்ல மலிவாக இருக்குது.
ம் ம்
எங்கெல்லாம் 6-6 லட்சம் போகும்.
இது 2006ல் ரெண்டு மலிவு. இப்போ இது எல்லாம் ரெடி வர்றதில்ல.
இல்லைன்னா
இப்போ எல்லாம் 2 லட்சம் 3 லட்சம்.
2 லட்சம் 3 லட்சம் பேறிட்டு.
ம்.
ம்.
ஓ, மைக் பார்த்து சொல்லுங்க.
சரி சரி. அது என்ன பேப்பர்?